ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கித கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்றைய ராசி பலன்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்க குறிப்புகளை நாம் பார்க்கலாம் வாங்க. நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பதினோராம் நாள் சனிக்கிழமை, ஆங்கில தேதி இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய நட்சத்திரம் ராவதி நட்சத்திரம் மாலை அஞ்சு இருபத்தி நாலு வரையும். பிறகு அஸ்வினி நட்சத்திரம் வருகிறது. இன்றைய திதி ச தேய்பிறை சப்தமி திதி இரவு ஒன்று இருபத்தி ஒன்று வரைக்கும். மரண யோகம் சித்த யோகம் சேர்ந்தே வருகிறது. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டம நாள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எப்படி இருக்க போகுது? இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம நாள் ஒன்று. ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல போய் இருக்கிறார். ஒரு அதாவது பன்னெண்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். சில இடர்பாடுகள், இன்னல்கள், ஒரு பின்னடைவு ஏற்படலாம் தொழில் ரீதியாக இல்லை மற்ற ஆஸ்பெக்டில். சில இடங்களில் அக அகௌரவம், கௌரவம் பா காப்பாற்றப்பட வேண்டிய சூழல் இருக்கும். ராசி சனி பகவான் பார்க்குறதால மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு நிலையில் இருப்பீங்க. ஆனால் பத்தில் செவ்வாய் குரு சூப்பருங்க. தொழில் அமக்கலமாக இருக்க போகுது. உத்தியோகமும் சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. பண வரவு என்பது இரட்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும்.
குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அமைப்பு உட்கார்ந்து பேசி முடிவெடுப்பீங்க. நாலாம் இடத்தை குரு பார்க்குறது. எதாவது இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாமா, வீடு வாங்கலாமான்னு உட்காந்து நல்லா பேசி முடிவு நல்ல முடிவாக எடுப்பீங்க. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். மற்றபடி ராகு எட்டில் இருக்கிறதால வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. நான் அடுத்தவங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு போய் வம்பில் போய் மாட்டிக்காதீங்க. போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு பண விரயம் மட்டும் இல்லை, நேர விரயம் ரெண்டுமே நடக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு நாள். சந்திராஷ்டமம்னு வேறு இருக்குது, கிரகங்களும் சாதகமாக இல்லை. ஆதலால் ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவை. மற்றபடி இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு எங்களது வாழ்த்துக்களை சொல்லுகிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.